செலிபிரிட்டி கலெக்ஷன்ல ஒரு செமையான அரைவல் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அட்டகாசமான ஒரு ஆன்லைன் கலெக்ஷன். இன்ஸ்டாகிராம் லவரா நீங்க தாராளமா இன்ஸ்டால இதோட ரேட் மட்டும் சர்ச் பண்ணுங்க. பட் நம்ம ரோலெக்ஸ் தமிழா சேனலுக்காக உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல வேற லெவல் ஜஸ்ட் 888 மட்டும்தான். இதத்தான் எதிர்பார்த்த அப்படின்ற மாதிரி ஆன்லைனே அதிர்ந்து போற மாதிரி அட்டகாசமான ஒரு சூப்பரான Christmas and new year arrival just 799 மட்டும்தான். செமையா இருக்குல்ல, சான்ஸே இல்ல. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான அட்டகாசமான grand 3 piece set collection தான். ஆன்லைனே அதிர்ந்து போவோம். பொட்டிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வா எப்படிடா இந்த ரேட்டுக்கு தராங்கன்னு அப்படி யோசிப்பாங்க. ஜஸ்ட் 999க்கு ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான online grand 3 piece set collection. கலரும் செம, கலெக்ஷனும் செம, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு பக்காவான party wear 3 piece set collection. இந்த ஃபெஸ்டிவலுக்கு உங்க வீட்டு மகாராணி இளவரசியா மாற வெறும் ஜஸ்ட் 750க்கு உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல.
ஹாய் மக்களே, இது வரைக்கும் கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம என்ன கடைக்கு வந்திருக்கோம், என்னென்ன பொருள் பார்க்க போறோம்னு ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கோம். நம்ம ஜி பற்றி இன்ட்ரோ வந்து கொடுக்க தேவையில்லை, நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் புதுசாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு மட்டும் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க ஜி.
வணக்கம், welcome and welcome back to Reshma Sri Tex wholesale and YouTube shop. ஆன்லைன்ல பார்க்குற அத்தனை கலெக்ஷனுமே இங்கே கிடைக்கும். அனார்கலியிலிருந்து சைடு ஓப்பன்லேருந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஷராரா அண்ட் 3 பீஸ் செட்லேருந்து எக்ஸ்க்ளூசிவாக எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இந்திஸ் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இது ஜஸ்ட் சும்மா சாம்பிள் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ரோலெக்ஸ் தமிழ் சேனல்லேயே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். So 9 tops 1000, 3 tops 500. But இதில் நம்ம கிறிஸ்மஸ், நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு எக்ஸ்க்ளூசிவா அழகோ அழகுன்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே சாம்பிள் தான். இல்ல கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம கிட்ட M to XXL வரைக்கும் செப்பரேட் கலெக்ஷன் வச்சிருக்கோம். 3XL to 7XL வரைக்கும் டிஃபரெண்ட் கலெக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ வீடியோ பாக்குறீங்கன்னா பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தாராளமா ஆன்லைன் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். சென்னையில தான் இருக்கீங்கன்னா தாராளமா ஷாப் விசிட் பண்ணலாம். ரீசெல்லரா நீங்க கண்டிப்பா மறந்துடாதீங்க. குரூப்ல தாராளமா ஜாயின் பண்ணுங்க. அட்டகாசமான ஆன்லைன் பொட்டிக் கலெக்ஷன் உங்களுக்காகவே உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல.
ஓகே மக்களே, டைம் வேஸ்ட் பண்ணாம இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இந்த நியூ இயருக்கு ஸ்பெஷலா என்ன இருக்கு? அழகா இந்த மாதிரியான ஆன்லைன் பொட்டிக் கலெக்ஷன் ரொம்பவே ஒரு சூப்பரான காப்பர் ஷிம்மர் ஃபேப்ரிக்ல செம அழகான பட்டு கான்ட்ராஸ்ட் ஷால்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த ஷாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லியுமே மீனாக்காரி ஒர்க்ல அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் வந்து பாத்தீங்கன்னா இதோட ஃபேப்ரிக்ங்க. ஷிம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டு கலரும் இல்ல, ஒரு கிரீம் கலரும் இல்ல, ஒரு காப்பர் ஷிம்மர் கலர்ல மேல ஃபுல்லியுமே கோடிங் சீக்வன்ஸ்ல வித் ஃபுல் லைனிங்கோட கீழேயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா செம்மையா கொடுத்துருப்பாங்க. மெயின் இதோட கான்ட்ராஸ்டான இந்த ஷால் வந்து ரொம்பவே கலக்கலா இருக்கும். எஸ்பெஷலா ரொம்பவே ஒரு டூ பியூட்டிஃபுல்லான ஸ்பெஷல் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒன் is copper shimmer, இன்னொரு கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கிரீம் கலர்ல ரொம்பவே ஒரு கான்ட்ராஸ்டான பியூட்டிஃபுல்லான ஒரு மீனாக்காரி ஷாலோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்னென்ன சைசஸ் இருக்குன்னா M, L, XL, XXL 4 sizes இருக்கு. இல்ல குரூப் டாப்ஸ் என்ன குரூப் டாப்மே கிடைக்கும். இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் பொங்கலுக்குமே கலக்கலான ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் அரைவல் தான். ஸோ இதோட ரேட்டு ஸோ நிறைய எக்ஸ்போலாம் வைக்கிறாங்க பொட்டிக்ல. ஸோ நீங்க சென்னையா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த இந்தியால யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டு, ஹோல்சேல்ல ஒரு ரீட்டைல் பிரைஸ். நம்ம ரோலெக்ஸ் தமிழா சேனலுக்காக உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல ஜஸ்ட் 888க்கு யார்கிட்டையும் கிடைக்காத, எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் கிடைக்காத ஒரு சூப்பரான ஆன்லைன் அரைவல். இந்த மாதிரி ஆன்லைன் அரைவல் இது ஜஸ்ட் சும்மா சாம்பிள் மட்டும்தான். நம்ம கிட்ட இந்த மாதிரி பொட்டிக் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. All over world wide shipping இருக்கு. ஸோ சென்னையில தான் இருக்கீங்கன்னா தாராளமா ஷாப் விசிட் பண்ணலாம். ஸ்க்ரீனுக்கு கீழே ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கோம். ஷாப்போட அட்ரஸ் பர்ஃபெக்டா கொடுத்துருக்கோம். ரீசெலரா நீங்க ஸ்டாக்கே எடுக்காம இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணுமா? ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. சூப்பரா பிசினஸ் பண்ணுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, என்னம்மா கலரு செம்மையா இருக்கு இல்லைங்களா? இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு சூப்பரான Christmas and new year arrival, அட்டகாசமான ரொம்பவே செமையான ஒரு விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான கோடிங் சீக்வன்ஸ் ஒர்க்கு செமையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அட்டகாசமான ஒரு ஆன்லைன் அனார்கலி செட் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பொட்டிக்ல பர்ச்சேஸ் பண்றீங்களா? இன்ஸ்டாகிராம் லவரா நீங்க? உங்களுக்காக தான் இந்த மாதிரியான ஆன்லைன் கலெக்ஷன்ஸ்லாம் எக்ஸ்க்ளூசிவா நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இது கலரை பார்த்து வாங்குறதா இல்ல இது ஒர்க்கை பார்த்து வாங்குறதா நமக்கே டவுட்டா இருக்கும். கிறிஸ்மஸ்க்கே ரொம்பவே சூப்பரான ஒரு எலிகண்டான ஒரு ரெட் கலர்ல அழகான கான்ட்ராஸ்ட் ஷால். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலர்ல ரொம்பவே ஒரு அட்டகாசமான காம்பினேஷன். ஸோ இது ஆன்லைன் கிரீன் சொல்லுவாங்க, யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு collection. So with and full and full லைனிங்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லாங் அனார்கலி செட்ஸ் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒர்க்கா இருக்கட்டும் சரி, ஃபேப்ரிக்கா இருக்கட்டும் சரி, அது கூட கொடுக்குற ஷாலா இருக்கட்டும் சரி, எல்லாத்துலயுமே சூப்பரான அந்த ஒர்க் வந்துடும். ஸோ நீங்க பொட்டிக் ஆன்லைன்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1300, 1400. பட் உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல நம்ம ரோலெக்ஸ் தமிழா சேனலுக்காக வேற லெவல் இந்த நியூ இயருக்கு புதுசா என்ன இருக்கு, ஜஸ்ட் 799க்கு அட்டகாசமா இந்த மாதிரி அனார்கலி செட் இருக்கு. ஸோ வீடியோ பாக்குறீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான சூப்பரான ஒரு பேபி பிங்க், அழகான ஒரு அட்டகாசமான ஆன்லைன் கிரீன். வாவ், செமையா இருக்குல்ல? ரெட்டுனா யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த மாதிரி செம சூப்பரா கிரீம் ஒயிட் வித் ரெட் கலர்ல போட்டுக்கிட்டு கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு செமையான கலெக்ஷன் உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல ரெடி. அட்டகாசமா ஆன்லைன் ஆர்டர் போடுங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணுமா? சென்னையில தான் ஷாப் இருக்கு. வீடியோ கீழே ஷாப் லொகேஷனும் கொடுத்துருக்கோம். ரீசெலரா நீங்க 799க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணி தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். சான்ஸே இல்ல, செம்மையா இருக்குல்ல? ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான கிராண்ட் 3 பீஸ் செட் தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. பியூர் ஷோரூம் ஆர்டிக்ல ரங்கோலி சில்க் ஃபேப்ரிக்ல இருந்து இப்ப லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க டிஷ்யூ ஜக்கார்ட்ல இருந்து அட்டகாசமான விசித்ரா ஷிம்மர் ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாத்துலயுமே கிடைக்கும். கிராண்டா கிடைக்கும், கலர்ஃபுல்லா கிடைக்கும், பியூட்டிஃபுல்லா கிடைக்கும், எலிகண்டான ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ஸ்டாகிராம் பொட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்பவே செமையா இருக்குதுங்களா? மான் குட்டியே மான் குட்டியேன்ற மாதிரி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு 3D digital பிரிண்ட்ல அந்த ஹேண்ட் ஒர்க்குமே வந்து பாத்தீங்கன்னா யோக் போர்ஷன்ல ரொம்பவே அழகா கொடுத்திருப்பாங்க. ஹேண்ட் ஒர்க்ல ரொம்பவே அருமையா கொடுத்திருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ்யூ ஜக்கார்ட் பனாரசில அழகான ஒரு கலெக்ஷன். 2 கலர்ஸ் இருக்கு, M, L, XL, double XL. M, L, XL எடுக்கிறீங்கன்னா 1000 வரும். டபுள் XL எடுக்கிறீங்கன்னா 1100 ருபீஸ் வரும். சூப்பரா மயில வரைஞ்சி வச்சிருக்காங்களா இல்ல ஆரி ஒர்க்ல செதுக்கி வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு டவுட் வரும். பியூர் ஆரி ஒர்க்ல ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பீகாக், அதுக்கு கொடுத்துருக்க ஷாலுமே ரொம்ப செம்மையா இருக்கும். இதுக்கு பேக் சைடுமே ஒர்க் இருக்கு. ஸ்லீவுமே வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல்ல செம்ம சூப்பரா கொடுத்துருப்பாங்க. டிஷ்யூல ஒரு பியூட்டிஃபுல்லான கிராண்ட் 3 பீஸ் செட் நான் கையில வச்சிருக்கு. ரங்கீலா சில்க்ல அட்டகாசமான ஒரு அழகான ஹேண்ட் ஒர்க், கான்ட்ராஸ்ட் பேண்ட், செம சூப்பரான ஒரு டிஜிட்டல் பனாரசி துப்பட்டால செமையா கொடுத்திருக்காங்க. அட்டகாசமான ஒர்க். அந்த ஒர்க்மே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜுவல்ஸே தேவையில்லை. அந்த ஜுவல் நெக் பேட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். கலக்கலான கர்தானா ஒர்க்ல ரங்கோலி சில்க் ஃபேப்ரிக்ல ஸோ ரொம்பவே ட்ரெண்டிங்கா. இது என்னங்க செமையா இருக்கே. ஷிம்மர் ஃபேப்ரிக்ல ரொம்பவே சூப்பரான ஒரு எல் நெக் பேட்டர்ன்ல. இது ஜஸ்ட் எல்லாமே சாம்பிள் மட்டும்தான். வீடியோ பாக்குறீங்கன்னா ஷாப் விசிட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வா வான்னு கூப்பிடுது. இது என்னன்னு தெரியுதுங்களா? அழகான சூப்பரான ஒரு கட்லி ஹேண்ட் ஒர்க்ல செம கான்ட்ராஸ்டான ஒரு பனாரசி ஜக்கார்ட்ல அட்டகாசமான டிசைன், செம அழகான ஒரு சூப்பர் காப்பர் பீட்ஸ் ஹேண்ட் ஒர்க்ல ரொம்பவே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன். டிஷ்யூ சொல்லவே தேவையில்ல. இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு இந்த மாதிரியான அட்டகாசமான online grand 3 piece set உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல கிராண்ட் 3 பீஸ் செட் கலெக்ஷன் பார்த்தாலே சூப்பரா இருக்கு. ஹேண்ட் ஒர்க்லாம் அற்புதமா இருக்கு. இந்த மாதிரியான கலர்ஸ் இப்ப சாரீஸ்லயுமே ட்ரெண்டிங், குர்த்திஸ்லயுமே வேற லெவல் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அது ஒரு ஆரஞ்சு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு கலர் தான் இது. ஸோ இதுல கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா இந்த ஷால் வேற லெவல் ஹைலைட்டடா இருக்கும். பியூர் ஷோரூம் ஆர்டிகல் ஷிம்மர் ஃபேப்ரிக்ல ஒரு செமையான ஹேண்ட் ஒர்க். அந்த ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா மேல மட்டும் கிடையாது, கீழேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா இருக்கும். பேண்ட்டுக்குமே அந்த ஒர்க் வந்து வந்துரும். ஷால் வந்து செம சூப்பரா கான்ட்ராஸ்ட்ல கோடிங் சீக்வன்ஸ்ல டபுள் சைடுமே ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இல்ல கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது ஒர்க் பாருங்க. அந்த சைட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து அழகா கொடுத்துருப்பாங்க. டாப்ல சைடு ஓப்பன் ஸ்டாப்ல ஒரு செமையான party wear kurti, top pant, சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் ஷால். அடுத்ததா அட்டகாசமான ஒரு ஹேண்ட் ஒர்க். ஹேண்ட் ஒர்க்னா நார்மல் கிடையாது, ஃபுல் ஜர்தோசில செம ஹெவியான ஒரு ஹேண்ட் ஒர்க். ஃபேப்ரிக்மே வந்து பாத்தீங்கன்னா ரங்கோலி சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், கான்ட்ராஸ்டான ஒரு சீக்வன்ஸால் செமையா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நிறைய கடையில பர்ச்சேஸ் பண்ணுவோம் 1300, 1200. பட் உங்க ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல நம்ம ரோலெக்ஸ் தமிழா சேனலுக்காக நல்லா பாத்துக்கோங்க, ரங்கீலா சில்கே கொடுக்குறோம். 1000 கிடையாது, 850 கிடையாது. அட்டகாசமான New Year Christmas Pongal special offer வெறும் 750 ருபீஸ்க்கு வா வான்னு சொல்லுது இல்லைங்களா? ஒர்க்கை மட்டும் பாருங்களேன், செம சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கர்தானா ஒர்க் மாதிரி இருக்கும். ஷாலுமே செமையா அதுல செம சூப்பரா கொடுத்துருப்பாங்க. வெறும் 750 ரூபாய்க்கு எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் கிடைக்காது. சூப்பரான ரங்கீலா சில்க் ஃபேப்ரிக்ல கான்ட்ராஸ்ட் பேண்ட், கான்ட்ராஸ்ட் சில்க் செமையா இருக்கும். அந்த சென்டர் சீக்வன்ஸ் ஒர்க் சான்ஸே இல்லைங்க. இது மட்டும் தான் டிசைனா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. இது ஜஸ்ட் சும்மா சாம்பிள் மட்டும் தான். 750க்கு M, L, XL, XXL. அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி அழகழகான அனார்கலி குர்த்திஸ்மே நம்ம கிட்ட கிடைக்கும். M, L, XL, XXL. இதோட ரேட்லாம் வந்து நீங்க வெளியில மார்க்கெட்ல பாக்குறீங்கன்னா 750, 850, டி நகர், புரசைவாக்கம், இதே நம்ம MC ரோட்லயே விற்கிறாங்க. இது பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்கென்சா ஒர்க். இதுல மட்டும் அழகா வச்சிருக்கோம் ஒரு 15+ டிசைன். கீழேயும் ஒர்க் வரும், மேலேயுமே அந்த வீநெக் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் மட்டும்தான். ரேக் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வாரியா நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். M, L, XL, XXL 4 sizes வரும். பியூட்டிஃபுல்லான ஜெய்ப்பூர் ஃபேப்ரிக்ல, ஜெய்ப்பூர்னாலே தெரியும் it's a special fabric, சூப்பரா இருக்கும். இந்த பிரிண்ட் போகாது, சாயம் போகாது, எல்லாமே ஃபேப்ரிக் பிரிண்ட் தான். ஸ்டிச்சிங் அண்ட் ஃபினிஷிங்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஓவர்லாக் வரும், அந்த ஓவர்லாக் ஒட்டினா மாதிரியே ஒரு மேல் தையலுமே போட்டிருப்பாங்க. ஸோ பிளாக் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு வீநெக்ல கைக்குமே அந்த ஆர்கன்ஸா ஒர்க்கு, ஸோ கீழேயுமே அந்த ஆர்கன்ஸா ஒர்க் வந்து டபுளா கொடுத்துருப்பாங்க. ஸோ 750, 800 வெளியில பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, பட் நம்ம ரோலெக்ஸ் தமிழா சேனலுக்காக நம்ம ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸ்ல ஹோல்சேல் அண்ட் யூடியூப் ஷாப் வீநெக்ல ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைன். இந்த கல்லி பேட்டர்ன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் அண்ட் ஃபினிஷிங் பாத்துக்கோங்க. Premium quality Jaipur special Anarkali எக்ஸ்க்ளூசிவா M, L, XL, XXL. Just சிங்கிளா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 550, அதுவே மூணா எடுக்கிறீங்கன்னா 1500. செமையான காம்போ. அதுல இந்த மாதிரியான கோட் டைப்புமே எடுத்துக்கலாம். இதுக்கு தனியா இப்பெல்ட்டுமே கொடுத்துருக்காங்க. மேல அந்த ஒர்க்மே வந்து பாத்தீங்கன்னா யோக் போர்ஷன்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஃபேப்ரிக் சான்ஸே இல்ல, செமையான ஜெய்ப்பூர் ஃபேப்ரிக், ரொம்பவே அட்டகாசமான அழகழகான இந்த மாதிரி அங்காரா பேட்டர்ன் வரைக்குமே கிடைக்கும். இதுலயுமே 3XL, 4XL, 5XL, 6XL இருக்கு. ஜஸ்ட் 599 மட்டும்தான்.
ஓகே மக்களே, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாரெல்லாம் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த நியூ இயர், இந்த கிறிஸ்மஸ் டைம்ல கண்டிப்பாக நீங்கள் வரீங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். டக்குன்னு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வந்து ப்ரோ நீங்கள் சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு யாரும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஸோ நேரடியாக வாங்க, உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. தூரமாக இருந்தீங்கன்னா கொரியர் மூலமாக நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. கண்டிப்பாக பை பண்ணுறது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரியான ஆன்லைன் கலெக்ஷன் வேணுமா? ஸ்டேடியன் வாட்ச் நம்ம ரோலெக்ஸ் தமிழா எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ரேஷ்மா ஸ்ரீ குர்த்திஸில் அடுத்த அப்டேட்காக காத்துட்டு இருக்கு.